அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி செஞ்சி பிளாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா ஏறு சிங்கி மூலிகை தாங்க. இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஏறு சிங்கி மூலிகை வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சதுரகிரி மலை மற்றும் கொல்லிமலை மற்றும் பர்வதமலை மற்றும் மாதேஸ்வரன் மலை பகுதியில் அதிகமாக காணப்படும். குறிப்பாக பார்த்திங்கன்னா சதுரகிரி மலையில் வந்து அதிகமாக இருக்குது இந்த மூலிகை வந்து. இந்த ஏறு சிங்கி மூலிகை எதற்கு பயன்படுத்துகிறோம்னா தொழில் வளர்ச்சி மற்றும் ஒரு இடத்தில் ஏற்றம் அடையக்கூடிய வைக்கக்கூடிய மூலிகை இந்த ஏறு சிங்கி மூலிகையாகும். நீங்கள் ஒரு பட்டு நெசவு தொழிலோ அல்லது கடை வியாபாரமோ மற்றும் பல இடங்களில் பல தொழில்களை செய்து கொண்டிருப்பீர்கள். அந்த தொழிலை வந்து மேலும் மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய வைக்கக்கூடிய மூலிகை தாங்க இந்த ஏறு சிங்கி மூலிகை. இந்த மூலிகை எப்படி கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா புலி நகம் போல இருக்கும். இது வந்து ஏறு வரிசையில் இருக்கும். இந்த மூலிகை வந்து ஏறு சிங்கி சொல்லுவாங்க. இந்த மூலிகை வந்து கட்டை வடிவில் இருக்கும், கொடி வடிவத்தில் இருக்கும், மர வடிவத்திலையும் இருக்கும். அதாவது மர வடிவத்தில் ஆகி கொடியாக போகும் இந்த ஏறு சிங்கி மூலிகை. இந்த மூலிகை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீடுகளிலோ அல்லது ஒரு இல்லங்களிலோ தொழில் செய்ய இடத்திலே வைத்தால் உங்கள் தொழில் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். மேலும் உங்களுடைய கண் கோளாறு மற்றும் கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகளாகிய ஏவல், பில்லி, சூனியம் முதலிய கெட்ட சக்திகளிலிருந்து விடுதலை அடைக்கக்கூடிய இந்த மூலிகை ஏறு சிங்கி ஆகும். இந்த மூலிகை ஒரு பிசினை எடுத்து, அதாவது ஒரு கட்டையை எடுத்து சிறிதளவு பித்து வெள்ளி அல்லது ஒரு செப்பு தாயத்திலோ அடைத்து நீங்கள் கட்டிக்கொண்டால் உங்களுக்கு கண் கோளாறுகள் மற்றும் செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் முதலிய எந்த விதமான துஷ்ட சக்தியிலிருந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த ஏறு சிங்கியாகும். இந்த ஏறு சிங்கி மிகவும் பலன் அளிக்கக்கூடிய வல்லமையும் கூட. இது நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சுவாமிகள் அடிகளால் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கைத்தடியாகவே வச்சுருப்பாங்க இந்த ஏரி சிங்கியை. இது வந்து அவங்களுக்கு ஒரு உத்வேகமான சக்தியை அளிக்கக்கூடிய வல்லது. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா எல்லா பொருட்களுக்கும் பிரபஞ்ச சக்தியை இழுக்கக்கூடிய வல்லமை படைத்தது. இப்போ கருங்காலி என்றால் நல்ல சக்திகளை இழுக்கக்கூடிய வல்லமை படைத்தது. தேக்கு மரம் பார்த்திங்கன்னா அது ஒரு சக்தி, சந்தன மரம் பார்த்திங்கன்னா அது ஒரு சக்தி. அதே போல தான் இந்த ஏறு சிங்கி மூலிகையாகும். இந்த மூலிகை வந்து நீங்கள் வீடுகளிலோ அல்லது தொழில் செய்யும் இடங்களிலோ நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கிடைக்கக்கூட வல்லமை படைத்தது. அதே போல் இந்த மூலிகையிலே இறங்கு சிங்கி என்று இருக்கும். இந்த புலி நகம் போல் இருக்கும். அது இறங்கிட்டே வரும், இறங்கிக்கிட்டே வரும். அது இறங்கு சிங்கி. இந்த இறங்கு சிங்கி எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா ஒரு இடத்துல வந்து அதாவது உங்களுக்கு ஆகாதவங்க போகாதவங்க அவங்கள வந்து குழியில் வைக்கணும் அல்லது அவங்கள கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள இந்த இறங்கு சிங்கி மூலிகை அந்த இடத்துல வந்து போய் ஒரு இடத்துல போய் வச்சிட்டோம்னா அந்த இடத்துல அவங்களுடைய தொழில் நஷ்டம் மற்றும் பல பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் தப்பி தவறி கூட அந்த மாதிரியான பாவத்தை மட்டும் நம்ம செஞ்சிடவே கூடாது. இது முற்பகல் செய்யும் பிற்பகல் வினையும் மாதிரி அது நம்மளுக்கேவும் திருப்பி யாராச்சும் செஞ்சிருவாங்க. அதனால் அதை செய்யக்கூடாது. அந்த இறங்கு சிங்கி மூலிகை வந்து கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வமானது. யாரும் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அது வந்து செய்வனை செய்கிறதுக்கு மற்றும் எதிராளிகளுக்கு தொழில் நஷ்டத்தை ஏற்படுத்துறது மற்றும் அவங்கள வந்து கீழே சரிவு செய்கிறதுக்கு அவங்க வீடுகளிலோ அல்லது தொழில் செய்கிற இடத்துல போய் தெரியாமல் வச்சுட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி மூலிகை வந்து இருக்கத்தான் செய்யுது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து இறங்கு சிங்கி மூலிகை கிடைக்காது. ஏறு சிங்கி மூலிகை இருக்கிறது. நீங்கள் தேவைப்படுபவர்கள் வந்து ஃபோன் நம்பர் இல்லை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம். இந்த மூலிகை வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது கூட. அனைவரும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளும். சிவாய நமக.